congress தலைவர் Rahulgandhi சமீபத்தில் hariyana மற்றும் பிற மாநில தேர்தல்கள் தொடர்பாக ஓட்சோரி குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். ஆனால் பாஜக தரப்பிலிருந்து வெளியிடப்பட்ட மறுப்பு ஆவணம் அவரது குற்றச்சாட்டுகளை முழுமையாக பொய்யாகவும் அரசியல் நோக்கமுடையதாகவும் வெளிக்காட்டியுள்ளது. முதலில் Rahulgandhi கூறிய ஒரு மூதாட்டியின் பெயர் வாக்காளர் பட்டியலில் 220 முறை வந்தது என்ற குற்றச்சாட்டு முற்றிலும் பொய்யானது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வாக்காளர் பட்டியல் hariyana வின் முலானா தொகுதியை சார்ந்தது. அங்கு வென்றது congress வேட்பாளர் என்பதால் பாஜக அந்த குற்றச்சாட்டை உண்மையற்றது என நிரூபித்துள்ளது. அடுத்ததாக ExitPoll முடிவுகள் பற்றி அவரது குற்றச்சாட்டுக்கும் விளக்கம் வழங்கப்பட்டுள்ளது. தேர்தல் முடிவுகளுக்கான அதிகாரப்பூர்வ சான்று ExitPoll அல்ல என்றும் congress தானே பலமுறை ExitPoll முடிவுகளை மறுத்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் 2014 மற்றும் 2019 தேர்தல்களில் சில எக்ஸிட் போல்கள் பாஜக பெரும்பான்மையை காட்டவில்லை, ஆனால் பாஜக பெரும் வெற்றியை பெற்றது என்றும் 2024 தேர்தலில் கூட எக்ஸிட் போல்கள் பாஜகவுக்கு சாதகமாக வரவில்லை என்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளது. பேலட் பேப்பர் வாக்குகள் குறித்த Rahulgandhi இன் கருத்தும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. hariyana வில் பேலட் பேப்பர்கள் மொத்த வாக்குகளில் 0.57 விழுக்காடு மட்டுமே உள்ளதாகவும் அந்த சிறு பகுதியை வைத்து தேர்தல் திருட்டு நடந்தது என கூறுவது அர்த்தமற்றது எனவும் பாஜக தெரிவித்துள்ளது. hariyana முதல்வர் நயாப் சிங் சைனி கூறிய வயவஸ்தா என்ற சொல் ஓட்சோரி என தவறாக எடுத்துக் கொள்ளப்பட்டதாகவும் அது அரசியல் கூட்டணி அமைப்பு குறித்த பதிலாக இருந்ததாகவும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் 25 லட்சம் போலி வாக்குகள் என்ற குற்றச்சாட்டுக்கும் உறுதியான ஆதாரம் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணையம் ஆகஸ்ட் 2ஆம் தேதி முதல் செப்டம்பர் 16ஆம் தேதி வரை முழுமையான பரிசீலனை மற்றும் திருத்த செயல்பாடுகளை மேற்கொண்டது. அதில் congress பிரதிநிதிகள் கலந்து கொண்ட பொழுதும் எந்த புகாரும் பதிவு செய்யப்படவில்லை என ஆவணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முடிவில் பாஜக தரப்பு Rahulgandhi இன் ஜென்சி குறிப்பு அரசியல் நயவஞ்சகத்தால் நிரம்பியதென கூறி இளைஞர்களின் உணர்ச்சிகளை தூண்டி அரசியல் பலம் சேர்க்க முயற்சி என குற்றச்சாட்டியுள்ளது. நேபாளம் மற்றும் வங்காளதேசத்தில் நடந்த கலவரங்களுக்கு பிறகு Rahulgandhi இந்திய இளைஞர்களை தவறாக வழிநடத்த முயலுகிறார் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்நிலையில் congress தலைவர் Rahulgandhi சமீபத்தில் hariyana வாக்காளர் மோசடி குறித்து நடத்திய பத்திரிகையாளர் சந்திப்பின் பொழுது போலி வாக்காளர் அடையாள அட்டைக்கான சான்றாக பயன்படுத்தப்பட்ட தனது புகைப்படம் தொடர்பாக பிரேசிலிய மாடல் அழகி லாரிசா என்பவர் ஆவேசமாக பதிலளித்துள்ளார். தனது சமூக ஊடக பக்கத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்ட லாரிசா, இந்தியாவில் சில தேர்தல் மோசடிகளுக்கு தனது புகைப்படம் பயன்படுத்தப்பட்டதில் தனக்குள்ள அவநம்பிக்கையை பகிர்ந்து கொண்டார். முதலில் ஒரு இலவச ஸ்டாக் புகைப்பட தளத்தில் பதிவேற்றப்பட்ட இந்த படம் வெவ்வேறு பெயர்களில் பல முறை பயன்படுத்தப்பட்ட போலி வாக்காளர் அடையாளங்களுக்கான சான்று என்று Rahulgandhi யால் விவரிக்கப்பட்டிருந்தது.
நண்பர்களே, நான் உங்களுக்கு ஒரு ஜோக் சொல்ல போறேன். இது ரொம்ப கொடுமையா இருக்கு. அவங்க என்னோட பழைய போட்டோவை எடுத்து காட்டுகிறார்கள். அது ரொம்ப பழைய போட்டோ. நான் ரொம்ப சின்ன பொண்ணு, 18 இல்ல 20 வயசுல இருந்தேன். எனக்கு தெரியாது, இந்தியாவுல ஏதோ தேர்தல் அல்லது வாக்குப்பதிவு விஷயத்துக்கு என்னை இந்தியனா காட்டுறதால மக்களை ஏமாத்துறாங்க. அதனால ஒருத்தரை ஒருத்தர் தாக்கிக்கிட்டு இருக்காங்க. இது எவ்வளவு பைத்தியக்காரத்தனம்னு பாருங்க. நான் என்ன ஒரு குழப்பத்துல இருக்கேன் என்று தனது கோபத்தையும் ஆச்சரியத்தையும் வெளிப்படுத்தினார். மேலும் இது தொடர்பாக ஒரு நிருபர் தன்னை தொடர்பு கொண்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனால் Rahulgandhi கடுமையான விமர்சனத்துக்கு ஆளாகியுள்ளார்.